வணக்கம் மக்களே. தளபதி விஜய் அவர்கள் முன்னே ஒரு காலத்தில் வந்து மேடையில் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். அதை ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, விளையாட்டாக எடுக்க வேண்டிய விளையாட்டை வந்து சீரியஸாக எடுத்துகிட்டு இருக்கோம், சீரியஸாக எடுக்க வேண்டிய விவசாயத்தை வந்து விளையாட்டாக எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கு அதோட தொடர்ச்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், நம்ம வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து தன்னோட மாநாடு நடத்தி மகா பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த மாநாடுக்காக இடம் கொடுத்தவங்களுக்கு வந்து விருந்து கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா பனையூர் ஆஃபீஸில் வந்து இன்னைக்கு வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து விவசாயிகளுக்கும் அந்த இடத்தை வழங்கியவர்களுக்கும் வந்து விருந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை வந்து பார்க்கும்போதே நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஸோ தாவேக்கனார் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து அவங்க வீசாலையில் நிலம் கொடுத்தவங்க எல்லாரையும் பஸ்ஸில் வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. காலையில் வந்து விருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தளபதி என்ட்ரி, மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காரு. வந்து தளபதி வந்து ஒவ்வொருத்தரங்களையும் வந்து பர்சனலாகவே மீட் பண்ணி அவங்களோட நலன் விசாரிச்சிருக்காரு. அதே மாதிரி அவங்களோட குடும்பத்தை பற்றி கேட்டிருக்காரு, அவங்களோட தொழிலை பற்றி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தனியாக வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து பரிசு கொடுத்துருக்காரு. ஸோ நிலம் வழங்கியவர்கள் எல்லாருக்குமே வந்து ஒன்று ஒன்று பரிசு கொடுத்துருக்காரு. அவங்கள்ட்ட வந்து நல்லா இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி எல்லார்கிட்டையும் வந்து என்னென்ன குறைகள் நிறைகள் இருக்குது, என்னென்ன தேவைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பேசியிருக்காரு தளபதி அவர்கள். ஸோ முக்கியமாக வந்து மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஏக்கருக்குமே வந்து 10,000 ரூபா மதிப்பில் வச்சு எல்லாருமே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க காசை. அதே மாதிரி மாநாட்டுக்கு முன்பே வந்து அதை வந்து நடத்துறதுக்காகவும் எல்லாமே வந்து ஃபெசிலிட்டிஸோட எல்லாமே வந்து கேட்டு அவங்கள்ட்ட வந்து பேசியிருக்காங்க. பேசி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நிலத்தை வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு காசும் கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லா செட்டில்மெண்ட்டுமே முடிச்சிருக்கு. ஸோ மாநாடு நடத்தி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெத்த கட்சிகள்லாம் விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தளபதி அவர்களும் சரி, தொண்டர்களும் சரி, எங்களை வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ மாநாடு நடக்கும்போது வந்து பூமி பூஜை போடும்போது வந்து எங்களை வந்து கூப்பிட்டாங்க, இன்வைட் பண்ணாங்க. இப்போவும் வந்து எங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க, எல்லாமே வந்து பண்ணாங்க அவங்க. இப்போவும் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வந்து மரியாதை கொடுத்துருக்கு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தளபதி விஜய் அவர்கள் எங்கள்கிட்ட வந்து பேசினதும் பகிர்ந்ததும் வந்து நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து பந்தல் போட்டவருக்கு வந்து மோதிரம் வந்து பரிசாக கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இது வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ வந்து பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ விவசாயிகளுக்கு எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்குது. இதை பார்க்கும்போது எல்லாமே வந்து அவர் வந்து செஞ்சுருக்காரு. ஸோ இந்த மாநாட்டுக்காக வந்து எல்லாரும் வந்து தன்னோட நிலத்தை கொடுத்ததுக்காக தளபதி அவர்கள் வந்து பர்சனலாக மீட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பண்ணுவார் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. ஸோ வந்து இது வந்து பேச்சு நடந்துட்டு இருந்துச்சு, விருந்து கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது இப்போ வந்து கன்ஃபார்மே பண்ணி அதை வந்து செயலும் படுத்தியிருக்காரு தளபதி அவர்கள். ஸோ வந்து இதுக்கு முன்னாடியே வந்து தளபதி ஒரு காலத்தில் வந்து சொன்னதும் இருக்குது, நம்ம நாடு வல்லரசு ஆகிறது முக்கியமோ இல்லையோ, ஆனால் வந்து விவசாயிகள் நிலத்தோட இருக்கிற அரசாக மாறணும், விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுற அரசாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதை தான் அவர் முன்னிறுத்துறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாகவும் இது செயல்கள் மூலமாகவும் வந்து எல்லாமே தெளிவுபடுத்துறது என்னென்னா, விவசாயிகள் மீது தளபதிக்கு தனி ஒரு அன்பு இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெளிவுபடுத்துது. ஸோ எல்லாருமே மகிழ்ச்சி நெகிழ்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து பார்த்து தளபதியை பார்க்க வந்ததும் சரி, அவங்க நிலம் கொடுத்ததுக்கான ஒரு சந்தோஷமும் கிடச்சிருக்கு. அதுக்கான பூர்த்தியான ஒரு செயலை வந்து தளபதியும் பண்ணியிருக்காரு. ஸோ மக்கள் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நிலம் கொடுத்தவர்கள் சரி, எல்லாருமே வந்து இதை பார்க்கும்போது நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, எல்லார் மத்தியிலுமே வந்து பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. ஸோ மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமையதுக்கு இவங்க கொடுத்த நிலத்துக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லி அது வந்து தளபதி வந்து மனதில் வைத்து தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கு. ஒரு நிகழ்ச்சியான சம்பவம்னே சொல்லுவேன். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.